இரண்டாயிரத்து இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தலை சுற்றி சோசியல் மீடியாவில் எதிர்பாராத திருப்பங்கள், விவாதங்கள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. முதல் முறையாக தேர்தல் களத்தில் குதிக்கவுள்ள விஜய் முதல்வர் நாற்காலிக்கே நேராக திட்டமிட்டு விட்டதாகவும் தன்னுடைய அரசியல் எதிரி தற்போதைய ஆளும் கட்சியே என வெளிப்படையாக கூறியுள்ளார். விஜய் தலைமையிலான தமிழக டிவிகே டிஎம்கே வை முக்கிய எதிரியாக கருதி தேர்தலில் களமிறங்க உள்ளது. இதே நேரத்தில் ஏடிஎம்கே மட்டும்தான் ஆட்சி அமைக்கும் என தங்களுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளது. வலைப்பதிவு பேச்சாளரும் அரசியல் விமர்சகருமான பிஸ்மி அதிமுக தங்களின் கட்சியை அமித்ஷாவிடம் அடகு வைத்துவிட்டனர் என கடுமையாக விமர்சித்துள்ளார். அதிமுக மற்றும் பாஜகவை மத்திய ஆட்சிக்கு அடிமைகளாகவே காண வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நாம் தமிழர் ப ம க நிலை இரு கட்சிகளையும் அவர் தீய சக்திகள் என விமர்சித்துள்ளார். இவர்களின் பங்களிப்பு முக்கியமல்ல எனவும் அவர் தெரிவித்தார். மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்பதற்கான சில கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இப்படி ஒரு சூழலில் விஜய் முதல்வராகும் சாத்தியம் எவ்வளவு என்பது சந்தேகமாக இருந்தாலும் அவரது எழுச்சி மற்றும் மக்கள் எதிர்பார்ப்பு சிலரை உற்சாகப்படுத்துகிறது.